இன்றைக்கி நாம் இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரோட்டுக்கடையில் செய்கிற மாதிரி டேஸ்ட் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே கடாய் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். 3 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே பொன்னிறமாக வறுத்துக்கங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொன்னிறமாக வறுத்துக்கங்க. கருகிடக்கூடாது, நல்லா செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை சேர்த்துட்டு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கங்க. பொட்டுக்கடலையோட கலர் மாறி வரணும். கலர் மாறி நம்ம சட்னி செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்குன்னு. இது போல் நீங்கள் வறுத்து செய்யும்போது சட்னியோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். துருவன தேங்காய் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மெஷர்மெண்ட் கப்பால் தான் நான் எடுத்திருக்கேன். சின்னதாக புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காயோட அந்த கலர் நல்லா மாறி வரும், கோல்டன் ப்ரௌனில் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காயோட கலர் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வறுக்கும்போது இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு நீங்கள் மாற்றிக்கங்க. இப்போ நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சும்மா லைட்டாக கோர்ஸாக அரைச்சிக்கோங்க போதும். இப்போ பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கலாம், திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கலாம். ஆனால் இந்த சட்னி தண்ணியாக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் தண்ணியை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு உப்பெல்லாம் இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லி, தோசை, பொங்கல், வடை இது எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ சட்னியை தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விடுங்க. காஞ்ச மிளகாய் ஒரு 3, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சட்னி ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.